60 ஆண்டுகளை கடந்த omalur பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற 60வது விளையாட்டு விழாவில் திறமைகளை வெளிப்படுத்தி அசத்திய மாணவிகள். அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற காலகட்டத்தில் பெண்களுக்கான பள்ளி தொடங்கப்பட்டு 60 ஆண்டுகள் கடந்ததுடன் பல மாணவிகளை மத்திய மாநில அரசுகளின் உயரிய பதவியில் அமர வைத்துள்ளது ஓமலூரில் அரசு நிதி உதவியுடன் செயல்பட்டு வரும் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியின் 60ஆம் ஆண்டு விழா விளையாட்டு விழா மாணவிகள் ஏந்தி வந்த ஒலிம்பிக் சுடருடனும் வானில் பறக்க விடப்பட்ட வெண்புறாக்களுடன் தொடங்கியது. இப்பள்ளியின் முன்னாள் மாணவியும் salem மாவட்ட மருத்துவ அலுவலருமான திருமதி சவுண்டம்மாள் விளையாட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது மாணவிகளுக்கு உற்சாகத்தையும் ஒரு புதிய உத்வேகத்தையும் ஏற்படுத்தியது. omalur மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி விஜயலட்சுமி கலந்து கொண்டு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து பேசியது மாணவிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அதைத் தொடர்ந்து சிலம்பம், யோகா, மனித பிரமிடு உள்ளிட்ட பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் மூலமாக திறமைகளை வெளிப்படுத்திய மாணவிகளும் மயில் நடனம், சலங்கை நடனத்துடன் குழு நடனமாடி அசத்திய மாணவிகள் ஒருபுறம் என விளையாட்டு விழா களை கட்டியது. கடந்த கல்வியாண்டில் அதிக மதிப்பெண்கள் பெற்று படிப்பிலும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபித்த மாணவிகளுக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கும் மாவட்ட மருத்துவ அலுவலர் திருமதி சவுண்டம்மாள் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கினார். 2500க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ஒவ்வொரு மாணவியும் தனித்திறமைகளை வெளிப்படுத்தியது பார்வையாளர்களை அசர வைத்தது. முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் சகோதரி ரீதா மேரி விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று ஆண்டறிக்கை வாசித்தார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவிகளுடன் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவிகள், முன்னாள் மாணவிகள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பெண் கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் தொடங்கப்பட்டு 60 ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்று வரை சிறப்பாக செயல்பட்டு வரும் omalur பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளி அப்பகுதி மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்றால் மிகையாகாது. PUBLICVOICE செய்திகளுக்காக ஓமலூரிலிருந்து சேவியர்.